கடவுள் வா வா என்று அழைக்கிறார். காதில் விழுகிறது. ஒரு பையன் காதில் விழுகிறது. எங்கோ கடவுள் அழைக்கிறாரே, போகலாம் என்று அந்த குரல் வந்த திசையை நோக்கி அவன் நகர்ந்து போகிறான். ஏதோ ஒருத்தன் ஓடுகிறானே என்று அவனை தொடர்ந்து பலர் ஓடி வருகிறார்கள். போய்கொண்டே இருக்கிறான் அந்த பையன். முதலில் ஒரு இந்து கோயில் வருகிறது. அது கதவு பூட்டி கிடக்கிறது. அதை கடந்து போகிறான். அங்கே ஒரு தேவாலயம் இருக்கிறது. அதை கடந்து போகிறான். அதன் பிறகு ஒரு மசூதி இருக்கிறது. அதையும் கடந்து போகிறான். கடைசியாக நாட்டார் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய கிராம தேவதைகள் கோயில்கள் எல்லாம் இருக்கிறது. அங்கே அவன் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறான். குரல் வந்து கொண்டே இருக்கிறது. வா வா, என்னை காண வா, உனக்காக நான் காத்திருக்கிறேன் வா என்று குரல் வந்து கொண்டே இருக்கிறது. அவன் நேரே போய்கொண்டே இருக்கிறான். வெகு தொலைவு போய்விட்டும் அவன் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அவன் கண் முன்னே யாரும் தென்படவில்லை. கடவுள் வரமாட்டாரா? பார்க்க முடியாதா? குரல் வந்ததே என்று அவன் நின்று விட்டான். திகைத்து நின்று விட்டான். சுற்றி முற்றிலும் பார்க்கிறான். வந்தவர்கள் எல்லோரும் பின்னாடியே நிற்கிறார்கள். தேடுகிறார்கள், தேடி கொண்டே இருக்கிறார்கள், பார்க்கிறார்கள். பார்க்கவே முடியவில்லை. என்ன செய்வது? உடனே அவன் திரும்பி வந்து விட்டான். இப்படித்தான் பலர் தேடுகிறார்கள். அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்று குரல் காதில் விழுகிறது. அதை நோக்கி எல்லோரும் போகிறார்கள். கடைசியாக கண்களுக்கு தென்படுவதில்லை. பலர் இப்படித்தான் தேடி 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 அவர்கள் போகிறார்கள், அலைகிறார்கள், கிடைப்பதில்லை. அது மனதில் ஏதோ பிரம்மையோ, அந்த பையன் மனதில் ஏதோ பிரம்மை, காதில் விழுந்ததே, உண்மை அல்லவா என்று அவன் சிந்திக்கிறான். இருந்தால் நம்மிடம் வந்து நிற்க வேண்டுமே, குரல் மட்டும் வந்ததே, ஏன் நேரில் வரவில்லை என்று இவ்வளவு தூரம் அலைந்தேனே, ஓடினேனே, என்னை பின்பற்றி பலர் வந்தார்களே, அவர்களெல்லாம் ஏன் போனது வீணானது என்று அவன் நிலை தடுமாறினான். தடுமாறி பார்க்கலாம், அடுத்தபடியாக இது போல காதில் விழுந்தால் நாம் நேரில் போகலாம் என்று அவன் முடிந்துவிட்டது. கனவுதான் அந்த பையனுக்கு, கனவுதான். கனவு நடந்தது, அப்படித்தான் நடந்தது. இப்படித்தான் பல விஷயங்கள் காதில் விழும், கனவில் வரும், நேரில் வருவது போல இருக்கும். உண்மையாக பார்த்தால் அங்கே எதுவுமே இருக்காது. அதுதான்.